Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். palladam குலுங்கியது, மாற்றம் நிகழ்ந்தது. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு, பாஜகவினுடைய ஆட்சி தமிழகத்துல அமைகிறதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. மிகப்பெரிய ஒரு கூட்டம். அதாவது 2 நாளைக்கு முன்னாடி கூட எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. என்ன அப்படின்னா, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பாருங்க, அவர் இங்கிறது நடைபயணம் போறாரு, அங்கே போறாரு, இங்கே போறாரு, அப்படியே ஆழ்ந்த வேலை கார்ல போகும்போதே ஒரு வீடியோ பதிவு பண்ணி போட்டு போறாரு. அந்த வீடியோவில் அவர் வந்து பேசுறதை பார்த்தா அவர் வந்து கொஞ்சம் உருக்கமாக வேண்டுகோள் வச்ச மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு. ஏதாவது ஒரு வகையில் ஒரு 10 சேரு காலியாக இருந்தால் கூட அதோ பாருங்கள் சேரெல்லாம் காலியாக கிடக்குன்னு சொல்லிட்டு இந்த திராவிடியா ஊடகங்கள் எல்லாம் வந்து அதை பரப்பிடும். பரப்புனா அது ஒரு பெரிய கெட்ட பேர் மாதிரி ஆயிருமே அப்படி அந்த மனுஷன் நினைச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு அப்படித்தான் அதில் பட்டுச்சு. ஒருவேளை அப்போ கூட்டம்லாம் சரியான வெயில் காலம் வேற, மத்தியான வேலை வேற, பல்லடத்துல வெயிலுக்கு சொல்ல வேண்டாம். கடந்த சில நாட்களாகவே திருப்பூர் பகுதியில் கடுமையான வெயில். இந்த வெயிலில், மத்தியான வெயிலில், அதுவும் வந்து அவங்க பார்வையாளர்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பந்தல் எல்லாம் ஒன்றும் போடல. மாநாடுன்னா போட முடியும், இது பொதுக்கூட்டம் தானே, அப்படியே இல்லை. அது பகல் வேலை, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. எப்படி போய் கூட்டம் வந்து கூட போதோ, எவ்வளோ கூட்டம் வருமோ அப்படின்னு பார்த்தா அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டம், பல லட்சம் பேர் அங்கே வந்து. சரியான புள்ளி விவரம் இன்னும் வெளியாகலை. ஆனால் வந்து சேர் எதுவுமே காலி இல்லை. அதை நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு சரியான கூட்டம், எங்கே பார்த்தாலும் ஒரே ஆரவாரம். பிரதமர் இதுல முக்கியமா 2-3 விஷயங்கள் நம்ம சுருக்கமா நம்ம இதை பார்த்துக்கலாம். ஒன்று வந்து எப்படின்னா, பிரதமர் வந்த உடனே வழக்கம் போல மேடையில் ஏறி பேசுவாங்க போவாங்க அப்படிலாம் இல்லாம, இவருக்கு வந்து ஒரு வாகனம் ஏற்பாடு பண்ணி அந்த வாகனத்துல சுத்தி வந்து தொண்டர்களை ஒரு தரிசனம் பண்ணார். அது ஒரு இது. அதுல வந்து முக்கியமா ஒரு பக்கம் டாக்டர் எல் முருகன் இடது பக்கம்னா, வலது பக்கத்துல வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை நிக்க வச்சு அந்த வாகனத்துல அந்த 3 பேர் மட்டும்தான், மற்றபடி பாதுகாப்பு அதிகாரிகள் தான் கூட இருந்தாங்க. இந்த 3 பேர் மட்டும்தான் அதில் வந்தாங்க. வந்து அது ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. அது ஒரு வகையில் இது வரைக்கும் இல்லாத மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அது ஒரு சிறப்பான ஒரு இதாக இருந்துச்சு. அப்புறம் வந்து மேடையில் பேசினார் அண்ணாமலை அவர். அதுக்கு பிறகு பிரதமர் வந்து மேடையில் ஏறின பிறகு மற்றவங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுக்கல. தலைவருங்கிற முறையில் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் பேசினார். வரவேற்புரை சொன்னார் டாக்டர் எல் முருகன். உடனே தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசினார். அவர் பேசிட்டு வந்து உட்கார்ந்தார். இதில் தான் பெரிய சம்பவம் நடந்தது. இதில் தான் வந்து உட்கார்ந்தாரு. அவருக்கு கையை பிடிச்சிட்டு அவருக்கு முதுகுல தட்டி கொடுத்தாரு பாருங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆகா, என்னுடைய வாரிசு நீதாண்டா, எதுக்குடா நீ கவலைப்படுற, போடா வேலையை பாருடாங்கன்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே அது அண்ணாமலை அவர்களும் எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல இவ்வளவு பெரிய ஒரு உற்சாகம். அதாவது ஒட்டுமொத்த கூட்டத்துக்கு முன்னிலையில மேடையில அத்தனை இருந்ததுல நிறைய பேரு அண்ணாமலை அவர்களுக்கு குழி பறிச்சவங்க, குறுக்கு சால் ஓட்டினவங்க, எப்படியாவது அண்ணாமலை தோத்து போயிடணும்னு நினைச்சவங்க.
அரவக்குறிச்சியில் அவர் போட்டியிடும் போதே தோக்கணும்னு நினைச்சவங்க எல்லாம் மேடையில் இருந்தாங்க. எப்படியாவது அவர் தோத்து போயிடணும், திமுக காரன் நினைக்கல, அவர் தோப்பாரா இல்லையாங்கிறத அவர் கவலைப்படல. ஆனா இந்த பாஜகவினுடைய தலைவர்கள் பலர் நினைச்சிருக்காங்க, அதெல்லாம் இப்பதான் வெளியாகுது. இவங்கெல்லாம் கூட மேடையில இருந்தாங்க. ஆனா அந்த மேடையில இருந்ததுல இந்த மூத்த தலைவர்கள்ங்கிற வரிசையில இருந்தாங்க பாருங்க, திரு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராகவே கொம்பு சீவிட்டு இருந்தாங்க பாருங்க. ஒருத்தருக்கு மூஞ்சிலையும் ஈயம் ஆடலை, எறும்பா ஆடலை. இது என்னன்னா அந்த முதுகுல தட்டி கொடுத்தாரு பாருங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஏதோ அப்படி இல்லை, உளப்பூர்வமாகவே ரொம்ப, அதாவது அவர் மெய்மறந்து அவர் வந்து மிகப்பெரிய அவர் சாதாரணமா பண்ண மாட்டாருங்க. பிரதமர் நரேந்திர மோடி எது செய்தாலும் இதுல காரணம் இருக்கும், காரண காரியங்கள் இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டார். கூட்டம் அந்த அளவுக்கு இருந்துச்சுங்கிறது உண்மை. இவ்வளவு பெரிய செய்தாரு, அதனால அவரை பாராட்டுறாங்க. அதையும் தாண்டி அந்த அந்த அவருடைய முதுகுல தட்டி கொடுத்தது வந்து இருந்துச்சு. அதுமே கையை வேற பிடிச்சி வச்சுக்கிட்டாரு அவரு. அண்ணாமலை அவர்களுக்கே என்ன பண்றேன்னு தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியான ஒரு நிகழ்வாக தான் அது இருந்துச்சு. இதுல வந்து அதுக்கு பின்னாடி உட்கார்ந்துருந்தது SR Sekar அவர்கள், பாஜக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொருளாளர். அவர் ரொம்ப வருஷமா இருக்காரு, ஒரு மூத்த தலைவர். ஆனா அவருக்கு முகத்துல தாங்க அது ஒரு 1000 வால்ட் பல்பு எரிஞ்ச மாதிரி ஒரு பிரகாசம் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படியே கை தட்டி ஆற வரப்ப அந்த வீடியோ சுத்திட்டு இருக்கு. பெரிய விஷயம் என்னன்னா, சில நிமிடங்களே அந்த வீடியோ வெளியே வந்துட்டுங்க. அங்க கூட்டம் முடியல, பிரதமர் பேசி முடியல. அது பிறகு பிரதமர் பேசினாங்க, அவங்க எல்லாம் பேசி முடியல. அதுக்கெல்லாம் ட்விட்டர்ல அதை மட்டும் கட் பண்ணி போட்டு, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க அண்ணாமலை அவர்களை, அவர் தான் தலைவர், நீங்க அவரை ஆதரிங்க, எதிருங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா மனுஷன் அவர் தான் உயரத்துல நிக்கிறார். இப்படியே எழுதி எழுதி ஒவ்வொருத்தரும் இதுல அந்த பாண்டா பாண்டா கரடினில ஒருத்தரை கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. முழுக்க 24 மணி நேரமும் Bjp யை விமர்சனம் பண்ணி இந்த திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டே அலைவாரு, திரை விமர்சன கரத்தா. அவரு பிரசாந்த் திடீர்னு பாத்தீங்கன்னா அவரு போட்டிருக்காரு, நீங்க ஒண்ணு ஆதரிங்க இல்லைன்னா எதிருங்க, நீ என்ன வேணா பண்ணுங்க, ஆனா அவரை வந்து நீங்க தவிர்க்க முடியாத இடத்துல அவர் இருக்காரு அப்படி சொல்லி. என்னடா இது திடீர்னு கண்ணில் படிச்சு பார்த்தா இந்த ஆளு பூரா திட்டிக்கிட்டு கிடக்கு, இந்துத்துவாவுக்கு எதிரான ஆளாச்சே, இது தேசிய துரோக கும்பலோட சேர்ந்ததுல என்ன அணி மாறிட்டா இது அப்படின்னு எனக்கு தோணுச்சுது. திடீர்னு பார்த்தேன் ட்விட்டர்ல, இது கண்ணில் பட்டுச்சு. இதே மாதிரி தாங்க அந்த வீடியோ வந்து இந்த நிகழ்ச்சி முடியதுக்கு முன்னாடியே எது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து முதுகுல தட்டி கொடுத்தாரு பாருங்க. அது தட்ட சாதாரணமா பண்ண ஒரு இதே கிடையாது. ஒரு ஏதோ ஒரு ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு நிகழ்ச்சியை முடிச்சிருக்காரு, அதனால உங்களை பாராட்டுறோங்கிற மாதிரியெல்லாம் இல்லைங்க. அந்த மாதிரியெல்லாம் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி தட்டி கொடுக்கறத. அதுவும் அவ்வளவு கூட்டத்துக்கு முன்னாடி. அதுல சில குறியீடு மூலமாக சில இதை உணர்த்தினார் தான் நான் நினைச்சேன். நீ யாருக்கும் கவலைப்படாத, நீ முன் வச்ச கால், நீ என்ன நினைக்கிற மகனை நீ அதை செய்யுன்னு சொல்லி ஆசீர்வதிக்கிற மாதிரி, ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து ஆசீர்வதிக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
நான் இருக்கேன் உனக்கு, நீ ஏன் கவலைப்படுற? இதுக்கு முன்னாடி உள்ள நிகழ்வை பாருங்க. திண்டுக்கல்ல வந்து ஒரு காந்திகிராம் யூனிவர்சிட்டியினுடைய நிகழ்ச்சி நடந்துச்சு. அங்கிருந்து பிரதமர் வந்து மதுரைக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்தார். வரும்போது அவருடைய கார்ல, பிரதமருடைய கார்ல திரு அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை மட்டும் ஏற்றிட்டு போனார். அவரை மட்டுமே ஏற்றிட்டு போனார். வேற யாரையுமே இது வரைக்கும் யாரையும் எந்த அமைச்சரையும் ஏற்றிட்டு போனால. பாஜக தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, யாரையுமே ஒரு பாதுகாப்பு கருதி யாரையுமே ஏற்றிட்டு போக மாட்டாங்க. இதை விட மதுரை ஏர்போர்ட்ல போய் அவர் வந்து விமானம் நிற்கிற இடத்துல போய் அந்த கார் நிற்கிது, அது வரைக்கும் இவர் அலௌடு. அங்கே ரொம்ப ஹை லெவல் செக்யூரிட்டி, அங்கே யாரையுமே உள்ளே விடுறதில்ல. பிரதமரை மட்டும்தான் உள்ளே போகணும். அந்த இடத்துல கூட இவர் வந்து விமானம் வரைக்கும் இவருக்கு அனுமதி கொடுத்து இவர் வந்து விமானம் வரைக்கும் போய் அங்கேருந்து இறங்கி விட்டார். அப்பவே வந்து மூத்த தலைவர்களெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். உஷாராக இருக்குன்னா திருந்தி இருக்கணும். ஆனால் பலர் திருந்தலை. இன்னுமே திருந்த போறாங்களான்னு எனக்கு தெரியல. திருந்தினா அவங்களுக்கு நல்லது, திருந்தலைன்னா கட்சிக்கு நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அண்ணாமலைக்கு நல்லது இல்லை, கட்சிக்கு நல்லது. திருந்தாம இருந்தாங்கன்னு வச்சுருங்களேன், காணாம போயிடுவாங்க கண்டிப்பா. அதாங்க அரசியல். அதுவும் பாஜக அப்பட்டமா தெரியும். நம்ம தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90கள்ல இருந்து பார்த்துட்டு தானே இருக்கோம். நாம வேணா மாநில அளவில் நிர்வாகியா வேணா நான் இல்லை, அது எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு தெரியும், அதில் உள்ள விஷயங்கள்லாம் தெரியும். ஒரு 10 வருஷம் மாலை மலரில் வேலை பார்த்து பத்திரிகையிலையும் என்ன நடக்குதுங்கிறதையும் பார்த்து பத்திரிகை துறை மூலமாகவும் இவங்களை அந்த கண்ணாடியை போட்டும் ஒரு நிருபருங்கிற கண்ணாடியை போட்டும் நம்ம இவங்களை ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நேரடியாகவும் நல்ல அனுபவங்கள் எனக்கு இருக்குது. கடந்த காலங்கள்லையும் யார் யார் என்ன என்ன பண்ணுறாங்க கொஞ்சம் தாங்க நடிக்க முடியும். ஒரு நாள் போகலாம், இங்கேருந்து போய் எதையாவது ஒன்று கையில் காலில் விழுந்து எதையாவது ஒன்று சொல்லலாம், அவங்கள நம்பலாம். மறுபடியும் அதே பண்ணும்போது, மறுபடியும் அதே பண்ணும்போது, மறுபடியும் அதே பண்ணும்போது தெரிஞ்சு போயிடும்ல. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போகும்போது இவர் வந்து இவர் செய்கிறது சரியில்லைங்கிறத புரிஞ்சிடும்ல. இந்த மூத்த தலைவருங்கிறதுல டெல்லி லாபியில் நாங்கள் பார்த்துருவோம். நாங்கள் வந்து அந்த பார்லிமெண்ட் போர்டில் இருக்கோம், அதனால நாங்கள் அங்கே வச்சு நாங்கள் பார்த்துருவோம். இப்படியெல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு தெரியாதானே செய்யும். பாருங்க, சமீபத்தில் இங்கே என்ன நடந்துங்கிறத ஒரு வீடியோ போட்டோம். 1 இல்ல 2 இடத்துல வந்துச்சு அது. அதுக்கு முன்னாடியும் நம்ம இந்த மாதிரி நாரதர் மீடியால ஒரு இதை அண்ணாமலைக்கு எதிராகவே இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப அழுத்தமாகவே பதிவு பண்ணினேன். இதெல்லாம் வந்து பதிவு பண்ணியிருந்தோம். ஆனால் நான் நினச்சிட்டு இருந்தேன், என்னதான் இருந்தாலும் இது இங்கே உள்ள இதுக்கு தெரியும் அவ்வளோதானே நினச்சிருந்தேன். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் நமக்கெல்லாம் முன்னாடியே டெல்லியில போய் சேர்ந்துருக்கலாம், பிரதமருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவர் தெரிஞ்சனால தான் அப்பவும் தட்டி கொடுத்தாரு, இப்பவும் தட்டி கொடுத்தாரு. இதுல தட்டி கொடுத்ததனுடைய அவருடைய குறியீடு அவர் உணர்த்த விரும்பினதே என்ன அப்படின்னா, மேடையில எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இவரை வந்து அந்த அளவுக்கு உயர்வான ஒரு இடத்துல வச்சு பாராட்டினாரு அப்படின்னா, அதுவும் அன்யூஷுவலான ஒரு பாராட்டு. இது வழக்கத்துக்கு மாறான ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தார், மேடையிலேயே கொடுத்தார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அப்ப அதை வந்து எல்லாரும் மற்றவங்க எல்லாம் பார்த்து எல்லாரும் பார்க்கணும், நீங்க திருந்துங்க, இல்லாட்டா ஒளிஞ்சு போயிருவீங்கிறத அவர் உணர்த்திருக்கார். இது வந்து திரு நரேந்திர மோடி அவர்களால திரு அண்ணாமலை அவர்களுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையை தொடங்கி வச்சது வந்து சாணக்கியர் அமித்ஷாஜி அவர்கள் வந்து தொடங்கி வச்சாரு. நிறைவு விழாவில் வந்து பிதாமகன் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அதை நிறைவு பண்ணி வச்சிருக்காரு. அவங்க என்ன திட்டம் போட்டிருந்தாரோ திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கரெக்டாக அதை முடிச்சாரு. அதே மாதிரி கட்சியும் வளர்ந்துருக்கு மிகப்பெரிய அளவில். 20%ங்கிறாங்க, 22ங்கிற, இல்லை இல்லைங்க 40க்கு மேலே எப்பவுமோ போயிட்டு நீங்கள் சொல்லிட்டு 37 40எல்லாம் தாண்டி போயிட்டு சார், நீங்கள் இது விவரம் தெரியாமல் சொல்லிட்டு இருக்கீங்க, வரக்கூடிய எலெக்ஷனில் பாருங்கிறாங்க. கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க, ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் தான், அரசியல் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் தான். சில பேர் அந்த மாதிரி கருத்து சொல்கிறாங்க. அனுபவம் வாய்ந்த ஆள், 94 வயசுன்னு சொல்லிட்டு நேற்று ஒருத்தர் பேசினார். ரொம்ப அரசியலில் அதாவது உற்று கவனிக்கிறவங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் அரசியல் நேரடி ஈடுபாடு இல்லாதவங்க தான். அவங்களும் இதே மாதிரி தான் சொன்னாங்க, நீங்கள் வேணா பாருங்க இப்படி தான் இருக்கும் அப்படின்னாரு. இந்த மாதிரி அந்த கிரவுண்ட் லெவலில் உள்ள பல்வேறு தகவல்கள் எல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் பிரதமருக்கு எப்படி தெரியாம இருக்கும்? இங்கே இவருக்கு குடைச்சல் கொடுக்கறதும் தெரியும், எல்லா கதையும் அவருக்கு தெரியுதான் செய்யும். இதுவே அண்ணாமலை வந்து ஒவ்வொரு தடவையும் போய் பிரதமர்கிட்ட போய் சொல்லணும், நட்டாட்ட போய் சொல்லணும்னு தேவையில்லைல்ல, அவங்களுக்கே தெரியும்ல, அவங்களுக்கு எல்லாமே புரியும்ல, அவங்களுக்கு ஏஜென்சி இருக்குது, எல்லாமே இருக்குது, உளவுத்துறை நிறுவனங்கள்லேருந்து இன்னும் ப்ரைவேட் இதெல்லாம் வச்சிருக்காங்க, எல்லா பெரிய கட்சிகளும் வச்சிருப்பாங்க. வச்சா தான் அதெல்லாம் வந்து கரெக்டாக நடத்த முடியும். கட்சியை வழி நடத்தணும்னா அதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் தேவைப்படுது. அப்போ வந்து அவங்களே ப்ரைவேட்லேயே சில இதெல்லாம் வச்சிருக்காங்க. அப்போ அதெல்லாம் பார்த்தோன்னே சரி அண்ணாமலை வந்து கரெக்ட், அவர் சொன்னதை கரெக்டாக செய்திருக்கார். நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட அதிகமாகவே அவருடைய உழைப்பும் போட்டார், அதே மாதிரி சாதிச்சாரு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஜாதகத்துல நான் படிச்ச பார்த்தேன், ஒரு அம்மா வந்து எனக்கு தெளிவாக சொன்னாங்க, ஜோதிட கலையில டிப்ளமோ படித்தவங்க, ரொம்ப வித்தத்தை அதில் உள்ள விஷயங்கள்லாம் நிறைய நுணுக்கம்லாம் தெரிஞ்சவங்க, நல்ல அக்கு வேற ஆணு வேறையா அவர் அனலைஸ் பண்ணிட்டு அதில் பேசும்போது ஒரு பாயிண்ட் அவங்க சொன்னது எனக்கு புதுசாக இருந்தது. மற்றதெல்லாம் இவர் பிரதமர் ஆவார், உலக அளவில் பிரபலமாவார்னு சொன்னதெல்லாம் பல்வேறு இது ஜோதிடர்களெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அண்ணாமலை அவர்களை பற்றி சொல்லும்போது இதெல்லாம் கருத்தை பதிவு பண்ணிருக்காங்க. இவங்க கூடுதலாக இவங்களே இதெல்லாம் சொன்னாங்க. கூடுதலாக சொன்ன ஒரு பாயிண்ட், எந்த சூழ்நிலையும் இவரை யாரும் அசைக்க முடியாது, அசைக்கும் அந்த அளவுக்கு வலுவான ஜாதகம் அவருடையது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் ஏற்றி எவனாலும் அவன் காணாம போயிடுவான் அது. ஆனாலும் அவருக்கு கூடவே சத்துருக்கள், அனுகூல சத்துருக்கள் நல்ல மாதிரி கூட இருந்து அவருக்கு கெடுதல் பண்ணக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க, அப்பப்போ இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதை அவ்வளோத்தையும் முறியடிச்சு வருவார். ஒவ்வொரு இடத்துலையும் அவரை தாண்டி இன்னும் கொஞ்சம் பெரிய ஆளாக வந்துகிட்டே இருப்பார். பிரதமர் நரேந்திர மோடி அப்படிதான். அவரை வந்து என்னெல்லாமோ குஜராத்தில் போட்டு பண்ணாங்க. ஒவ்வொரு கட்டத்துலையும் அதை அந்த குஜராத் கலவரமா ரைட்டு, கோத்ரா ரயில் எரிப்பா ரைட்டு, கதை தொடர்ந்து கலவரமா ரைட்டு, அதுக்கு பிறகு அவரை இப்படி என்னெல்லாமோ, அதாவது அமெரிக்காவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி திருமாவளவன்ல இருந்து எல்லாரும் கையெழுத்து போட்டு ஒபாமாவுக்கு லெட்ரு கொடுத்து இவருக்கு விசா கொடுக்காதுங்கன்னு எல்லாம் சொன்னாங்களே. அமெரிக்காவே சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிற லெவலுக்கு அவர் உயர இல்லையா? அப்படி ஒவ்வொரு இதுலையும் அவர் அடிச்சு நொறுக்கின்னு மேலே வந்துகிட்டே இருந்தார். என்னெல்லாமோ இடைஞ்சல் கொடுத்தாங்க, எல்லா கட்சிக்குள்ளேயும் கொடுத்தாங்க. அதையும் நீங்க பார்க்கணும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து அவர் பிரதமராக வரக்கூடிய அந்த முயற்சி நடக்கும்போது, அந்த வேலை தொடங்கும் போது பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலை வரும்போது பயங்கரமான எதிர்ப்பு அவருக்கு உண்டு. மூத்த தலைவர்கள், தேசிய அளவில் உள்ள தலைவர்கள் எல்லாம் வந்து ஒரு உண்டு, அவருக்கு எதிர்ப்பெல்லாம் பயங்கரமா இருந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான் இது. ஆனால் அதை தாண்டி தான் அவர் வந்தார். அதே தான் இங்கேயும் இவர் இப்போ வந்து இந்த தமிழக அளவில் உள்ள இதுல ஓரளவுக்கு இன்னைக்கு ரொம்ப திருப்திகரமாக சந்தோஷமாக, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தனிப்பட்ட முறையில் சில விஷயங்கள் தெரிஞ்சதுனால அந்த அடிப்படையில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி, வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லிடலாம் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து மொத்த அந்த அனுகூல சத்துருக்கள் இருக்காங்கல்ல, மொத்தத்துல எல்லாத்துக்கும் சேர்த்து முகத்திரைய மூஞ்சில கரிய பூசின மாதிரி இன்னைக்கு ஒரு அந்த சம்பவத்தை அப்படிதான் நான் என் பார்வையில அப்படிதான் தெரிஞ்சுது. அதான் இனிமே வந்து அவங்க எல்லாம் பெரும்பாலும் அதில் மாறிடுவாங்க. அரசியல்வாதிகள் தானே, சூழ்நிலை எங்க வேகமா காத்தடிக்க அந்த பக்கமா திரும்பிடுவாங்க. எந்த மரத்துல கனிகள் அதிகமா இருக்கும் அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துருவாங்க போய். அது வந்து பொதுவான ஒரு இது. கட்சி மாதிரியும் சில பேர் போவாங்க, உள்ளால இருந்தாலும் யாருக்கு கை ஓங்குதோ அந்த பக்கமா போயிடுவாங்க. இனிமே இதுக்கு இங்க போனா வேலைக்கு ஆகாது அப்படின்னா போயிடுவாங்க. அதுக்கு இப்போ அண்ணாமலைக்கு எதிராக அணி சேர்ந்திருக்கவங்க எல்லாம் வந்து உண்மையிலே ஒரு சமயத்துல ரெண்டு பேர் எதிரும் புதிரமா இருந்தாங்க. அண்ணாமலை எதிர்க்கிறதுக்காக இப்போ ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அவங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு இவங்க போக மாட்டாங்க, இவங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு அவங்க போக மாட்டாங்க. நீங்க கெஸ் பண்ணி கண்டுபிடிங்க. அந்த மாதிரி அளவுக்கு பயங்கர கீரியம் பாம்பும் அந்த இதுக்குள்ளே விடாத, கமலாலயத்துக்குள்ளே விடாதெல்லாம் சொல்லிட்டுலாம் தெரிஞ்சாங்க. அப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நான் எனக்கே தெரியும். இப்படியெல்லாம் இருந்தவங்க இன்னைக்கு பாருங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருக்காங்க. எதுக்கு தெரியுமா? அண்ணாமலையை வீழ்த்துறதுக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக களம் அமைத்து ஆலோசனை நடத்துவதற்கு ஒரு அலுவலகமே, ஒரு வீடே வாடகைக்கு எடுத்து டி நகர்ல அதுல வந்து ஒவ்வொருத்தரும் வந்து மீட்டிங் போட்டு இதெல்லாம் பண்ணுனாங்கன்னா இன்னைக்கு அத்தனை அத்தனை பேருக்கு இன்னைக்கு வந்து அந்த முகத்துல கரிய பூசின மாதிரி ஆகிப்போச்சுது. இதுல முக்கியமா வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசும்போது பல விஷயங்களெல்லாம் பேசியிருந்தாரு. அதுல நிறைய அழுத்தமாகவே இந்த திராவிடிய மாடல் கும்பல்கள், அந்த கொள்ளை கூட்டத்தை வேற இருக்கணும், அழிக்கணும், அதுக்கு ஒட்டுமொத்தமா மக்களை வந்து ஆதரிக்கணும், மக்களை வந்து மோடி வந்து என்ன அவர் திட்டங்களுக்கு ஒண்ணுமே பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு வந்து எல்லாத்துக்கும் புள்ளி உரத்தோட நிறைய தகவல்களை சொல்லிட்டே வந்தார். அதாவது அதை கடந்த 10 பாஜக ஆட்சிக்கு முன்னாடி 10 ஆண்டுகளாக காங்கிரஸும் இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குல்ல, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த களவாணிகள் எவ்வளவு கொள்ளையடிச்சாங்க அதையும் சொல்லிட்டு தமிழகத்துக்கு என்ன செய்தாங்கிறதையும் கேட்டார். என்ன ஒண்ணுமே பண்ணலையே, அவங்க குடும்பத்துக்கு தானே பண்ணாங்க, அங்க அவங்க குடும்பத்துக்கு பண்ணாங்க, இவங்க இவங்க குடும்பத்துக்கு பண்ணாங்க, அவ்வளவுதானே. இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. இதையும் சுட்டி காமிச்சாரு. இப்ப தமிழகத்துல முத்ரா வங்கியில இருந்து மோடி ஸ்கீம்ல இருந்து எல்லா திட்டங்கள்லையும் விவசாயிகளுக்கு என்னெல்லாம் பண்ணணும், மீனவர்களுக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து விலாவாரியா நிறைய விஷயங்களை வந்து போட்டு உடைச்சாரு. உடைச்சு இந்த கொள்ளை கூட்ட கும்பல் வந்து ஏதாவது ஒரு வகையில மோடியை வந்து மக்கள் மத்தியில தப்பா கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல உறுதியா இருந்து அவங்க என்னெல்லாமோ மோசடி பண்றாங்க, பித்தலாட்டம் பண்றாங்க, இந்த எத்துவாளிகளை நீங்க நம்பாதுங்க. இப்ப மக்கள் வந்து அறிவாளிகள், நிறைய விஷயங்கள் புரிஞ்சு போச்சு. என்னமோ வந்து இவங்களுடைய இந்த மாதிரி நாடகமெல்லாம் நரித்தனமெல்லாம் என்னமோ செல்லுபடி ஆகாதுங்கிற அளவுக்கு கொஞ்சம் பக்குவமா நல்ல நாகரிகமான வார்த்தையில நல்லா வச்சு உள்காயம் ஏற்படுற மாதிரி நல்லா குத்தி அழகா சொன்னாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயமும் சொன்னார். 2024 வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் வந்து தமிழகம் சரித்திரம் படைக்கும் அப்படின்னார்.
பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து தமிழகத்துல சரித்திரம் படைக்கும், அதை வந்து மறுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி தந்தார். தமிழுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு, தமிழகத்துக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு, இதெல்லாம் அவர் வந்து சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். இந்த நடைப்பயணத்தை சொல்லும்போது யாத்திரை, இந்த பாத யாத்திரையை வந்து அவர் எதுக்கு கூட ஒப்பிட்டு சொன்னார் அப்படின்னா, ஏகதா யாத்திரை 1991 வந்து ஏகதா யாத்திரை கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு காஷ்மீர்ல ஸ்ரீநகர்ல போய் அங்கே லால் சவுக்குல தேசிய கொடியது. ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதி காஷ்மீர், அந்த நம்ம இந்தியாவினுடைய ஒரு அங்கம் காஷ்மீர், அந்த பகுதியினுடைய ஒரு இடம் லால் சவுக்கு. அந்த லால் சவுக்குல போய் நம்ம தேசிய கொடி ஏற்றுக்க முடியல. அப்படிதான் காங்கிரஸுக்காரன் நம்ம நாட்டை வச்சிருந்தான், அதானே உண்மை. அப்ப அதுக்காக வேண்டி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஒரு ஏகதா யாத்திரை ஒன்று, ஜோஷி, முரளி மனோகர் ஜோஷி அவர்கள் தான் அந்த யாத்திரையினுடைய நாயகன். ஆர்கனைசர் யாருன்னா அது பிரதமர் நரேந்திர மோடி. கன்னியாகுமரியில் முகாமிட்டு இங்கேருந்து எப்படியெல்லாம் பண்ணணும். இதில் ஒரு சின்ன ஒரு குறிப்பில் ஒரு சின்ன சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். கன்னியாகுமரியில இருந்து அது வந்து தக்கலை, அப்படி நாகர்கோவில், கொட்டாரம், சுசீந்திரம், நாகர்கோவில், அப்படி தக்கலை, அப்படி தான் அந்த ரூட் அப்படி தான் இருந்தது. எங்கள் ஊர் வந்து இதுக்கு வெளியே, அதனால எங்களுக்கு நேரடியாக வந்து அந்த பாதையில நாங்கள் கன்னியாகுமரியில் வந்து போய் எல்லாமே வண்டி பிடிச்சிட்டு போனோம். அங்கே போய் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு அங்கே துக்ளக் ஆசிரியர் ஷோ எல்லாம் வந்திருந்தார். அவர் அன்னைக்கு தான் நான் அவரை பக்கத்தில் நின்று பார்த்தேன். அது பிறகு சென்னைக்கெல்லாம் வந்தோம். ஆனால் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா மேடைக்கு பக்கத்தில், பகலில் தானே தொடக்க விழா, மேடைக்கு பக்கத்தில் தான் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அது எங்கள் வண்டி அந்த வாய்ப்பாக இருந்துச்சு, அதில் போய் நிற்க வாய்ப்பாக இருந்துச்சு. கரெக்டாக மேடைக்கு பக்கத்தில் நாங்கள் போயிட்டோம், நின்றுட்டு இருந்தோம். இவர் வந்து அடிக்கடி தம் அடிக்கக்கூடிய ஒரு, உங்களுக்கு நல்லா தெரியும், மேடையில் உட்காந்தா டமுக்குனி கீழே இறங்கி வந்து அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கீழே வந்துட்டு தம் அடிச்சுட்டாரு. அந்த பக்கத்தில் தான் நின்னோம். அவர் அது பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். இதில் ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னா, இந்த இதை ஆர்கனைஸ் பண்ணும்போது அந்த இடத்துல தான் பிரதமர் தனித்துவமாக இருக்கார். ஒரு சம்பவம் தக்கலை பகுதியில் நடந்தது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம எவ்வளோ பேர் வரணும், இந்த தகவலை கொண்டு வீடு வீடாக சேர்க்கணும், அப்போ இந்த இதில் இருக்கணும், எப்படி என்னென்ன பண்ணணுங்கிறத அங்கே உள்ள பாஜக நிர்வாகிகளெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நண்பர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வழக்கம் போல நீங்க இந்த தெருவுக்கு நீங்க பொறுப்பு, இந்த தெருவு நீங்க, அங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தக்கலை பகுதியில இந்த ஏற்பாடு. உடனே அந்தால நீங்க இதெல்லாம் சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்டால், மொத்தத்துல நீங்க இந்த தெருவில் எத்தனை வீடு இருக்காங்கன்னா இந்த தெரு ஃபுல்லாக நான் பார்த்துறேன்னு சொல்லிட்டாங்க. அதை மாதிரி ஒதுக்கி விட்டுட்டாங்க. மறுநாள் வந்து சொன்ன உடனே கண்ணை மூடிட்டு ஒவ்வொருத்தரும், ஜி எல்லாம் நாங்கள் சொல்லிட்டோம் ஜி அப்படின்ட்டாங்க. சரி, ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் இந்த தெருவில் மொத்தம் எத்தனை, அது ஒரு 90 வீடு கிட்ட இருக்கும், அப்போ எண்ணிக்கை தெரியாது. அப்போ சரியா அப்போ போகலைன்னு தெரிஞ்சுட்டு, சரி அப்போ நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போனீங்களா? எல்லா வீட்டுக்கும் போயிட்டோம், எல்லா வீட்லையும் எல்லாம் சொல்லிட்டோம், நீங்கள் நானும் எல்லாம் சொல்லி நீங்கள் எல்லாம் சொல்லிட்டோம் அப்படின்னு. சரி ஒருத்தரை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த தெருவில் போய் வீடு வீடாக போயிட்டார். யாரு? பிரதமர். அன்னைக்கு அதுக்கு ஆர்கனைசர் மோடி அவர்கள். அவரு கூட்டிட்டு போன பிறகு தான் தெரிஞ்சு எந்த வீட்டுக்குமே இவங்க போகலைங்கிறது தெரிஞ்சுது. கண்டுபிடிச்சு விட்டாரா அந்த மாதிரிலாம். அப்போ அப்புறம்தான் பார்த்தாங்க அடுத்த நாளையில ஒழுங்கா வேலை. அப்போ இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, அதுக்கு இப்படி ஒரு இதை நேரடியாக போய் செக் பண்ணிட்டோம், ஒரு கிராஸ் செக் ஒன்று பண்ணிட்டா கரெக்டாக இருக்குங்கிறத அந்த அளவுக்கு 91ல கன்னியாகுமரியில தக்கலை பகுதியில இந்த மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில இருந்தாருன்னு சொல்லி அங்க உள்ள நம்ம அண்ணன் ஒருத்தர் வந்து இதை என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி பிரதமர் சாதாரண ஆள் கிடையாது, அவர் வந்து அப்பவே 91லே இங்க நம்ம ஊருக்காரன் ஏமாத்துவாங்கள அழகா, இல்ல ஜி நான் எல்லாம் போயிட்டேன் ஜி, எல்லாம் சொல்லிட்டேன் ஜி அப்படின்னு மண்டே மண்டே ஆட்டிட்டு எல்லாம் சொல்லிட்டு கிடந்தான். வாயா ராசான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டார் ஒவ்வொரு வீட்டுக்கா. அப்பதான் தெரியும் இவர் எந்த வீட்லயும் போய் சொல்லவே இல்லை, இப்பதான் புதுசாட்டு வந்து அவர் தான் அந்த நோட்டீஸை கொடுக்குறாருங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஆள், அவ்வளவு பிரில்லியண்டான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஏத்திரையை இந்த ஏத்திரையை கூட ஒப்பிட்டு சொன்னார். அன்னைக்கு சுதந்திர பாரத தேசத்துல வந்து காஷ்மீர்ல வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு தேசிய கொடி ஏத்துறதுக்காக வேண்டி போனோம். அன்னைக்கு ரெண்டு விஷயத்த வந்து நான் சங்கல்பமா எடுத்துக்கிட்டேன், மனசுல ரெண்டு விஷயத்த எடுத்துக்கிட்டேன். ஒண்ணு வந்து காஷ்மீர்ல எல்லா பகுதியிலும் நம்ம நாட்டிலோட எல்லா பகுதியிலும் தேசிய கொடி பறக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு கொள்கையா இருந்துச்சு. இன்னொன்று காஷ்மீருக்குள்ள 370 அந்த தனி அந்தஸ்து கொடுக்குற 370 சரத்தை நீக்கணும் அப்படிங்கிறதும் அன்னைக்கு ஒரு அந்த ரெண்டு விஷயமும் இப்ப நாங்க செய்து விட்டோம், அதை தூக்கி குப்பையில போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இதே மாதிரியான ஒரு யாத்திரையை தான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் இப்ப மேற்கொண்டிருக்காரு. அந்த யாத்திரையின் மூலமா தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும், கொண்டு வருவோம், வந்துருவோம், வந்துருவாரு, அதுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்கு ஒரு பெரிய மாற்றம் இங்க palladam த்துல இருந்து தொடங்கியிருக்குங்க மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சொன்னாரு. மிகப்பெரிய அளவுல இன்னும் நிறைய தகவல்கள் எல்லாம் பேசினாரு. இதுல வந்து கடைசியா ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்றேன். என்ன அப்படின்னா, இதுல வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் ரொம்ப சுருக்கமா தான் பேசினார். ஆனா என்ன சொன்னார்னா முக்கியமான இதே அதுதான், ஒரு பெரிய சபதம் ஏற்றார். 60 நாள் இனிமே நான் தூங்க போறது இல்லை, நாம தூங்கக்கூடாது, 60 நாட்கள் தொடர்ந்து என்னமோ வந்து அதை எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த வேலையை நம்ம ஒவ்வொருத்தரும் அர்ப்பணிப்போட இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணாம இன்னும் 60 நாள் நம்ம கண்டிப்பா அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொன்னார். சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னாரு, 39 தொகுதியை நான் வெற்றி பண்ணி காணிப்பேன் அப்படின்னார். நாம வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னார். 39 அப்படிங்கிறத ஒரு தொகுதி கூட கிடையாது, தமிழகம் முழுக்க உள்ள அத்தனை பாராளுமன்ற தொகுதியிலையும் பாஜக அணிதான் வெற்றி பெறணும், அதுக்காக நம்ம உழைக்கணும், வெற்றி பெற்றே தீருவோம் அப்படிங்கிற மாதிரி சபதம் ஏற்கிற மாதிரியே சொன்னாரு. ஒரு நல்ல சபதம் ஏற்றாருன்னு நம்ம எடுத்துக்கலாம் அதை. திரு அண்ணாமலை அவர்களுடைய சபதம் நிச்சயம் அவர் சொன்னது எல்லாமே சக்சஸா வந்துட்டு இருக்கு. கிரவுண்ட் நலமும் மாறிட்டே இருக்கு. இதே இதை தான் அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லும்போது என்ன சொன்னாரு, பாஜக அணி 25க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெறும்னாரு. அன்னைக்குள்ள சூழ்நிலை அது. ஆனா இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு பெரிய கான்பிடன்ட் கிடைச்சதுனால அவர் சொல்றாரு 39 கூட நம்ம அடிக்க முடியுங்கிற நம்பிக்கை அவருக்கு வந்துட்டு, அப்ப அதை நோக்கி நம்ம பயணப்படணுங்கிறதுல உறுதியா இருக்கார். மேடையில இருந்த அத்தனை கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் அது நல்லாவே அழுத்தமாவே அது புரியுது. அதனால வந்து அண்ணாமலைக்கு பின்னாடி போனா கண்டிப்பாக சக்சஸ்ங்கிறதும் அவங்களுக்கு புரியுது. நிச்சயமாக 39ங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் தெரியுமா, தமிழக மக்கள் பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக தான் கடந்த பல தேர்தல்களில் வாக்களிச்சுட்டே வராங்க. 2014 ஒட்டுமொத்தமாக எல்லாரும் ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்களித்தாங்க.
ஒரே ஒரு 3 3 தொகுதி, அதாவது தமிழகத்துல 2 2 தொகுதி எடுத்துக்கலாம், கன்னியாகுமரி தருமபுரி ரெண்டும் தான் வந்து பாஜக அணிக்கு கிடைச்சது. திமுக அப்படியே நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியல தமிழகம் பாண்டிச்சேரி சேர்த்து. ஆனா பாஜகவுக்கு தமிழகம் பாண்டிச்சேரி சேர்த்து 3 இடங்கள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அன்னைக்கு அமைஞ்சுது. மிச்சம் இது எல்லாமே ஒட்டுமொத்தமா அதிமுகவுக்கு கொடுத்தாங்க, வாரி வழங்கினாங்க. அதே மாதிரி 2019 வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அதிமுக ஒரே ஒரு சீட்டு தான், தேனி தொகுதி மட்டும்தான் வெற்றி பெற முடிஞ்சது. பாக்கி அத்தனை தொகுதியும் அப்படியே திமுக பக்கம் கொடுத்துட்டாங்க. ஆனா இப்படி மாத்தி மாத்தி கொடுக்குற ஒரு கலாச்சாரம், ஒரு மக்கள் மனநிலை ஒண்ணு இருக்கு. அப்புறம் இன்னொன்னு 2019 தேர்தல் வந்து மோடி அவர்களை வந்து தமிழகத்தினுடைய எதிரி மாதிரி கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து இவங்க நல்லது செய்யறதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாதுல்ல, செய்த சாதனைகளை பத்தி சொல்லலாம், உங்களுக்கு சாதனையும் கிடையாது, இல்லை வேதனை தானே. ஆனா வந்து எதிரியை உணர்ச்சியை தூண்டி விடுறது, உணர்வை அதை இந்தி எதிர்ப்புங்கிற உணர்வை தூண்டி இன உணர்வு, ஜாதி உணர்வு, மத உணர்வு, இந்த மாதிரி உணர்வு, இந்த மாதிரி வெறிகளை ஏற்றி விட்டு தான் இவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் ஆட்சியை பிடிச்சிட்டே வருவாங்க. இதுதான் வரலாறு. அதே மாதிரி இதை ஏதாவது மோசடியை பண்ணி ஏமாத்தி அதை மோடிக்கு எதிரான இதை கட்டமைச்சு எடுத்து பண்ணாங்க. அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. நல்ல ஆன்டி மோடிங்கிற கம்பெயின் வந்து நல்லா சக்ஸஸ் ஆச்சு. 2019 2021 கூட ஆட்சி அமைக்கிறது அதுதான் ஒரு முக்கிய காரணம், அதுவும் ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சது. எல்லாம் சேர்ந்து இவங்க ஆட்சியை பிடிச்சி விட்டாங்க. இப்போ வந்து எல்லாம் உடஞ்சி போச்சு. இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலமாக பாஜக வளர்ந்தது ஒரு பக்கம், மோடிக்கு மேல இருந்த அந்த இமேஜை வந்து தூக்கி நிப்பாட்டிட்டார். அதை வந்து அவருக்கு மேல உள்ள பொய் கட்டமைப்பு அவ்வளத்தையும் உடைச்சு தள்ளிட்டார் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள். அதனால இனிமே வந்து மோடியை வந்து கிராமத்துல போய் நின்று மோடி கெட்டவர்னு சொன்னா செருப்பு கழுத்தை அடிச்சு போடுவாங்க. நீ ரொம்ப யோக்கியம் வா, அவர் என்ன கெட்டவர் செய்தா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டு முடியும். எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு Rs6000 கொடுக்காரு அப்படின்னா தமிழகத்துல தான் 46 லட்சம் பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப 46 லட்சம் குடும்பங்களுக்கு தெரியும். உங்க குடும்பத்துல 4 பேர்னு எடுத்துருங்க, 4 பேர் ஒரு குடும்பத்துல இருக்கதா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 1.5 கோடி பேருக்கு இந்த தகவல் போய் சேர்ந்துருது, தெரியும். ஒவ்வொரு மாசத்துலயும் அந்த 3 மாசத்துக்கு ஒருக்க அக்கௌண்ட்ல வந்து பணம் விழும்போது அது கட்டாயம் அவங்களுக்கு தெரியும். அப்ப தெரியும் 2000 ரூபா வந்து விழுந்துட்டு அப்படின்னா அது அப்பாவுக்கு விழுந்தாலும் அது எல்லா வீட்டில் உள்ள மனைவிக்கும் தெரியும், அந்த அவருக்கு கணவருக்கு மனைவிக்கும் தெரியும், கணவருக்கு விழுந்துனா மனைவிக்கும் தெரியும், குழந்தைகளுக்கு தெரியும், இல்லை அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு தெரியும். அப்போ வருதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அதே மாதிரி கேஸ் இலவசமாக கொடுக்கறதோ, மானியத்தில் கொடுக்கறதோ, இல்லை மாதிரி ரேஷன் அரிசி கொடுக்கறது, மோடி வீடு திட்டம் எல்லாம் ஊர்லேயும் எல்லாம் மோடி வீடு மோடி வீடுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவன் கருணாநிதி வந்து கருணாநிதி வீடுன்னு இவங்க அதுக்கு முத்திரை குத்த பார்க்குறாங்க. அதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு அது தெரியாதுல்ல, மக்களுக்கு புரிஞ்சு போச்சுல்ல. அதனால இந்த மாதிரிப்பட்ட மோசடிகள் எல்லாம் உடைச்சி மக்கள் மத்தியில் உண்மை, மக்கள் மன்றத்தில் உண்மையை கொண்டு வச்சதுல திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக திமுக அந்த வாட்டி பழையபடியும் ஒரு பூஜ்ஜியம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். எடப்பாடி அவர்களை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், அவங்க சீன்ல இல்லை.
அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இனிமே வந்து தமிழகத்தில் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதான். நான் ஏற்கனவே முன்னாடியே இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். பழைய தலைவர்கள் பாஜக தலைவர்கள் எல்லாம் இருக்கும்போது வந்து இங்க ஒண்ணுமே இருக்காது. ஏதோ கட்சி இருக்குங்கிறதுக்கு ஒண்ணு நடத்திட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏதோ கன்னியாகுமரியில கொஞ்சம் அங்கங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு ஒப்பேத்துவாங்க. அந்த நேரத்துல வந்து அவங்க ஒரு செயல் திட்டத்தை கொடுத்து இதை நீ செய் அது போதும்னு சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. அண்ணாமலை வந்து என்ன சொல்றாரோ அதுதான். கூட்டணியா இவர் கூட வேணுமா வேணும், வேண்டாமா வேண்டாம், அவ்வளவுதான். அண்ணாமலை என்ன, ஏன்னா எல்லாரும் ஒரு சரியான பாதையில போறாருன்னு சொல்லி பிரதமருக்கும் தெரியும், அமித்ஷா அவர்களுக்கும் தெரியும், ஜேபி நட்டா அவர்களுக்கும் தெரியும், மற்ற தலைவர்களுக்கும் தெரியும். அப்புறம் எப்படி இவங்க வந்து அண்ணாமலை சொல்றதை கேட்காம மூத்த தலைவர்கள் இவங்க இந்த மூத்த தலைவர்கள் என்ன செய்ய இப்ப என்ன எதுக்கு சொல்றாங்கிறத அவங்களுக்கு புரியாதா? எல்லாமே நல்லா புரிஞ்சு போச்சுது. அதனால இனிமே வந்து கூட்டணி ஒருவேளை நடக்காது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை திரு எடப்பாடி பழனிசாமியே இந்த கூட்டணியில சேர்க்கணும்னா கூட அண்ணாமலை மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும். அப்படி ஒருவேளை ஒரு சந்தர்ப்பம் வந்தா கூட இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குற இடத்துல அண்ணாமலை தான் இருப்பாரு, எடப்பாடி இருக்க வாய்ப்பே கிடையாது. முடிஞ்சு போச்சு, அந்த சாப்டர் ஓவர். அப்படி ஒருவேளை ஒரு சந்தர்ப்பம் வந்தா கூட உங்களுக்கு இத்தனை சீட்டு வாங்கி தாரோம், வேணா வாங்கிட்டு போங்க. அப்படி ஒருவேளை அது வருமானம் எனக்கு தெரியல, அதுக்கு 99.9% வாய்ப்பே கிடையாது, அது வாய்ப்பே கிடையாது, முடிஞ்சு போச்சு அது. ஒருவேளை அது அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்தா கூட அப்போ கொடுக்குற இடத்துல தான் அண்ணாமலை இருப்பாரே தவிர அவங்க கிட்ட போய் பிச்சை எடுக்கிற இடத்துல எல்லாம் என்ன சாத்தியமே கிடையாது, வாய்ப்பே இல்லை. தமிழகத்துல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இனிமே இல்லை. நீங்க போனது போனது தான். ஒருவேளை அப்படி வந்தா கூட, ஏன்னா அந்த அளவுக்கு இவருக்கு வந்து பவர் அதிகமாக கொடுத்துட்டு போயிட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. ஏற்கனவே கொடுத்து வச்சிருக்காங்க, அதை வெளிப்படுத்திட்டு போயிட்டாங்க, வெளிப்படையே எல்லாத்துக்கும் உணர்த்திட்டு போயிட்டாங்க. என்ன வந்துட்டு பூச்சாண்டி காணிக்கிறது, நான் வந்து திமுக நான் காங்கிரஸ் இது அண்ணா திமுக போறேன், இல்லைன்னா திமுகவுக்கு நான் போறேன், என்னுடைய எம்எல்ஏ கொண்டு போய் நான் திமுக போயிடுவேன், நான் எம்எல்ஏ நான் போயிட்டோம்னா ரெண்டு பேரை கூட்டிட்டு போயிட்டோம்னா நான் வந்து கட்சி தாவல் சட்டம் என்ன பாதிக்காது அப்படின்னியோ, இல்லைன்னா நான் அங்கே போறேன் இங்கே போறேன்னு சொல்லி மிரட்ட போயிட்டு வாங்கன்னு விட்டுருவாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒருத்தங்க வந்து இன்னைக்கு கூட ரெண்டு பேர் போறதா ஒரு செய்தியை போட்டு பரப்பிட்டு இருந்தாங்க. அது அப்பவுமே தெரியும் இது வந்து சும்மா வதந்தி கிளப்பி விடுறாங்க, அண்ணா திமுக எடப்பாடி பக்கத்துல இருந்துட்டு நாங்களும் எதையாவது செய்யணுங்கிற பக்கத்துக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. இருந்தாலும் அப்படி ஏதாவது இவங்க ஏதாவது சொன்னா கூட தாராளமாக நீங்க போயிட்டு வாங்க, சந்தோஷமா போங்கன்னு சொல்லி தான் வழி அனுப்பி விட்டு விடுவாங்க. நல்லா தெரியும். அதனால இது மாதிரி எல்லாமே நல்லது நடக்கும்னு நம்ம நம்புவோம். நன்றி, வணக்கம்.